வணக்கம் தோழர்களே. இன்னைக்கு காலையில தாங்க பேசினோம். நேற்று இரவு பேசி அனுப்பின வீடியோல இன்னைக்கு காலையில நீங்க கேட்டிருப்பீங்க, அண்ணாமலையும் தமிழிசைக்காவும் சந்திச்சு ஒரு போட்டாவை போட்டு பிரச்சனையை முடிவு கொண்டு வருவார்கள், அதுதான் மேலிட உத்தரவுன்னு சொன்னேன். நடந்து போச்சு. மத்தியானமே அக்காவை சந்திச்சு போட்டா போட்டாங்கல்ல. அதோட மட்டும் இல்லாம இந்தியாவுல நீட் தேர்வுக்கு எதிராக tamilnadu எப்போதும் கடுமையான போராட்டத்தையும் சட்ட போராட்டங்களையும் கள போராட்டங்களையும் நடத்திட்டு வர்றோம். இன்னைக்கு கையும் களவுமா குஜராத்ல சிக்கி இருக்கிறாங்க 12 கோடி ரூபாயோட. மொத்தமா முடிச்சு விடுற ஒரு வேலையை நாம் பார்க்க வேண்டிய கட்டாயத்துல இப்ப இருக்கிறோம். அதுவும் அங்க இருக்கிற திமுகவினர் இந்த பிரச்சனையை வெளியே கொண்டு வந்தாங்கன்னு இந்தியா டிவி சொல்லி இருக்கிறது. அப்ப ஒண்ணு பார்க்க வேண்டி இருக்குங்க. இந்தியா முழுவதும் நீட்டுக்கு எதிரான ஒரு பெரிய பரப்புரை பிரச்சாரத்தை இன்னைக்கு மக்கள் கையில எடுத்திருக்காங்கன்னா இதை சரியான இடத்துல கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது நான் நினைக்கிறேன். முதல்ல உள்ளூர் பிரச்சனைக்கு வருவோமே. தமிழிசை அக்காவை கடந்த 15 நாட்களாக மிகப்பெரிய அளவு கேவலமா அவங்களை எழுதுனதும் பேசுனதும் யார் அப்படின்னா பிஜேபி கும்பல். அதுலயும் குறிப்பா அண்ணாமலையினுடைய வார் ரூம் கும்பல். பாத்தீங்களா, இந்த அமித்ஷா கூப்பிட்டு ஒற்றை விரல காமிச்சு மிரட்டின உடனே இது தேவையா, பாத்தீங்களா அசிங்கம் பட்டாரு பாருங்க, பாத்தீங்களா இது நடந்து போச்சு பாத்தீங்களா, அது முழுக்க 2 நாளா அதான் எழுதி தள்ளினாங்க பாருங்க. ஓவரா பேசி அண்ணாமலை கிட்ட வச்சுக்கிட்டா இதுதான் நடக்கும். அண்ணாமலை ஏதோ மேல இருந்து குதிச்ச மாதிரியும் தமிழ் சேனமும் எதுவுமே இல்லாத மாதிரியும், இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டுல தாமரை மலர்ந்தே தீரும் மலர்ந்தே தீரும்னு தெரு தெருவா கூவுனதே தமிழிசை அக்கா தான். 1000 முரண்பாடுகள் இருந்தாலும் அவங்க களத்துல நின்னதை நம்ம மறுக்கல, நாம் அதை கேலி கூட பண்ணி பேசியிருக்கிறோம் இல்லையா? எதுவுமே செய்யாம தன் பிம்பத்தை ஊதி பெருக்காகிற அண்ணாமலையெல்லாம் ஒரு ஆள்டான்னு தமிழிசைக்கா பேசுற அளவுக்குலாம் இருக்கிறதே பாக்குறதுக்கு நாராசமா இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் திருநெல்வேலி நாடார் சங்கம், நாடார் மகாசன சங்கம் வந்து பயங்கரமான கோபத்தோட போஸ்ட் அடிச்சு ஒட்டி எச்சரிச்சுட்டாங்க அண்ணாமலையும் அமித்ஷாவையும். எங்க வீட்டு பொண்ணு, நீங்க ஒரு அளவுக்கு மீறி இது பண்ணீங்கன்னா அவ்வளவுதான், முடிச்சு விட்டுருவோம் அப்படின்னா. ஏன் நாடார் சன சங்கம் சொன்ன உடனே இவங்க ஓடி வந்து இப்படி போட்டோ எடுத்து முடிச்சு விட்டுருவாங்க, என் சோர்ஸ் சொன்னாங்க, மேலிடத்துல இருந்து இப்படி தகவல் வருது அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. தமிழ்நாட்டுல முதல்ல RSS பலப்படுத்தியதே நாடார்கள் தான். குறிப்பா 80களினுடைய தொடக்கத்துல 80, 81, 82க்குள்ள நீங்க மண்டைக்காடு கலவரம் கேள்விப்பட்டிருப்பீங்க. கன்னியாகுமரியில மண்டைக்காடு கலவரத்தை முன்னின்று நடத்துனதுல RSS ஒரு பங்கு இருந்ததுன்னா அவங்களோட நின்று போராடினதுல பிரச்சனை பண்ணதுல நாடார்களுக்கும் ஒரு பங்குண்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தான் இந்து பாதுகாப்பு மாநாடு நடத்தினாங்க அதே ஊர்ல. இவ்வளவும் நடந்ததுக்கு பின்னாடியும் இன்றைக்கும் கட்சியை வலுவோடு மொத்தமா கூட நின்று தூக்குறவங்க யாரா இருக்கிறாங்கன்னா நாடார் சங்கமா இருக்கிறாங்க. நாடார்களை அவர்கள் கிள்ளுக்கரையாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் அக்கா தமிழிசை அவர்களை இவ்வளவு இழிவுபடுத்தப்பட்டதை தெரிஞ்சது. உடனே வந்து நீ ஓட்டு போட்டையா, இந்த நாடார் சங்கம் ஓட்டு போட்டுச்சா, அந்த நாடார் சங்கம் ஓட்டு போட்டுச்சா, நீ இது பண்ணையா அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. இது நாடார் சங்கத்துக்கு தேவைதான். நீங்க உசுரை கொடுத்து உழைச்சிங்க, ஆனா யாருக்கு உழைச்சிங்க? கேடுகட்ட கும்பலுக்கு உழைச்சிங்க. அதனால உங்க உழைப்பு வீணா போச்சு. சரிங்க, அது கிடக்கட்டுங்க. ஏன்னா வரலாறு தெரிஞ்சுக்கன்னா சொன்னேன். நேத்தே நான் எனக்கு நியூஸ் வந்துருச்சு, அதைத்தான் நைட்டு நான் ஒரு வீடியோ போட்டு நான் அனுப்பி வச்சுட்டு தூங்கினேன். அந்த வீடியோல தெளிவாவே சொல்லியிருப்பேன், இதை முடிச்சு விடுறதுக்கு அவங்க ஒரு வேலையை பாக்குறாங்க, மேலிடத்துல இருந்து ஒரு உல்டா வேலையை பண்ண சொல்லி ஆர்டர் வந்திருக்குன்னு. அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. நான் கூட 2 நாள் ஆகும்னு நினைச்சேன், ஆனா இன்னைக்கு மத்தியானமே நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. அது என்ன, அக்காவோட போய் நின்று பேச்சுவார்த்தை நடத்தி இந்த பிரச்சனையை முடிச்சு நாங்க தகராறு இல்ல, எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்ல, எங்களுக்குள்ள முரண்பாடே இல்ல அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உன் பொறுப்புன்னு கூப்பிட்டு சொல்லிட்டாரு ஐயா அமித்ஷா. உடனே தான் அண்ணாமலை என்ன பண்றாரு, கார் எடுத்துக்கிட்டு நேரா அக்காவுடைய வீட்டுக்கே போயிட்டாரு. அக்கா வீட்டுக்கு போய் அக்காவை சந்திச்சு அவருக்கு பரிசு பொருள் கொடுத்து காப்பியை குடிச்சிட்டு உட்காந்து ரொம்ப நேரம் அடுத்த தேர்தலில் என்னக்கா செய்யலாம், என்னக்கா பண்ணி நம்ம ஆட்சிக்கு வரலாம் அப்படின்ற மாதிரிலாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அக்கா முத முதல்ல தலைவராக இருக்கும்போது 2 சீட்டு பிஜேபி கிடைச்சது இல்லையா? அதுக்கப்புறம் எல்முருகன் அண்ணா வந்து தலைவராக இருந்தபோது 4 சீட்டு பிஜேபி கிடைச்சது. அண்ணாமலை தலைவரான பிறகு கட்சிக்குள்ள இருக்கிறவனே கட்சிக்குள்ள இல்ல, அடுத்த கட்சி எதிர்கட்சின்னு பார்த்து ஓடி போயிட்டாங்க. அதுதான் அண்ணாமலை வைத்திருக்கிற சூழல். இன்னைக்கு அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணோன்னு போட்டோ போட்டு டிவி நியூஸ் போட்டு இந்த பிரச்சனைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பிஜேபிக்குள்ள வயசானவங்களுக்கும், அதாவது மூத்த தலைவர்களுக்கும் அண்ணாமலை குரூப்புக்கும் இடையில ஒரு பெரிய சண்டை நடக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இது ஒரு பெரிய போங்காட்டங்க. யோசிங்க, அக்கா டெய்சி ராணிய அவ்வளவு கேவலமா பேசின திருச்சி சூர்யா போய் நின்னுட்டு அக்கா இக்குக்கா அக்கா அந்த ஆள் பேசுனதெல்லாம் கேளுங்க. மெரினா பீச்ல உன்னை துண்டு துண்டமா வெட்டி போடுவேன்னு சொன்னவன் அந்த ஆள் உட்காந்துட்டு அக்கா நீ எங்க அக்காக்கா நான் உன் தம்பிக்கா அப்படின்னு பேசி கேவலமா இருந்துச்சு அந்த பிரஸ் மீட்டை பாக்குறதுக்கே நமக்கே. அன்னைக்கு அந்த அம்மாவுக்காக நின்னவங்க அத்தனை பேர் நீ கட்சிக்குள்ளேயே இல்லை. தோழர் காயத்ரி ரகுராம் அவர்களாம் அவ்வளவு சப்போர்ட் பண்ணி பேசினாங்க, அவங்களாம் நீ கட்சிக்குள்ளேயே இல்லை. இந்த நிலைமை தான் அங்க. அப்ப என்ன பண்றாங்க, திட்டமிட்டே ஒரு போலியான நாங்க சண்டெல்லாம் போடல அப்படின்னு உடனே பைசல் பண்ணி ஒரு முற்றுப்புள்ளி வச்சு அதை முடிச்சு விடுற கேவலமான வேலையை அவங்க செய்யறாங்க. ஆனால் பாதிக்கப்பட்ட தமிழிசை அக்காவுக்கு இது நியாயம் கிடையாது, அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது இது நியாயம் கிடையாது. உண்மையிலேயே வெளிப்படையா நாங்க பேசினது தப்பு தான்க்கா, என் வார் ரூம் பேசினது தப்புங்கான்னு பிரஸ் மீட்டை நடத்தி அதுல அவர் பேசியிருக்கணும், அண்ணாமலை பேசியிருக்கணும். அந்த பிரஸ் மீட்ல அண்ணாமலை பேசி இந்த தவறை சரி செய்வோம், நாங்க ஒற்றுமையா வேலை செய்வோம் அப்படின்னு பேசியிருக்கணும் மனசாட்சியோட. அப்பதான் அதுதான் இந்த அக்காவுக்கு வீட்டுல போய் கிஃப்ட் பாக்ஸை கொடுத்துட்டு நாங்க ஓகே ஆயிட்டோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் அயோக்கியத்தனம், அதை மன்னிக்க முடியாத குற்றம். இப்படியே வாங்க, 24 லட்சம் குழந்தைங்க நீட் தேர்வு எழுதியிருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் எப்படியும் 10-15 பிள்ளைங்க செத்து போகுதுங்க இந்தியா முழுசும். அதுவும் 20 பேரு இப்ப சமீபத்துல வந்து செத்து இருக்கிறாங்க நார்த் இந்தியால. அதுவும் ராஜஸ்தான் இந்த ஏரியா ஃபுல்லா சேர்த்தா ஒரு 20 பேர் செத்து இருக்கிறாங்க. என்ன நடக்குது? இந்த தேர்வுல 20 பேர் செத்து இருக்கிறாங்க. நம்ம திரும்ப திரும்ப நம்ம பிள்ளைங்கிட்ட கேட்கிறோம், இது ஒன்றும் இல்லை, நீ எழுதி முடி, ஏதாவது பிரச்சனைனாலும் பார்த்துக்கலாம், சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு பேசுறோம். அரசும் தான் பங்கு கூட நிக்கிறாங்க. ஃபீஸ் கட்டி படிக்க முடியாத பிள்ளைங்களுக்கு அரசே சென்டர் எடுத்து ஒரு பக்கம் நீட்டுக்கு எதிரான கடுமையான போராட்டத்தை tamilnadu அரசு தான் செஞ்சுட்டே இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்தியாவுக்கே நீட்டுக்கு எதிர்ப்பான முகமாக tamilnadu அரசு தான் இருக்கு. அதுவும் குறிப்பா திமுக அரசு இருக்கு. AK Rajan கமிட்டியை போட்டு அதன் மூலமாக பல ஆயிரம் பல லட்சம் குடும்பங்களை தனிநபர்களை சந்தித்து அவர்கள் மூலமாக தரவுகளை திரட்டி இது எப்படி மோசமான ஒன்று என்ற அறிக்கையை முதலமைச்சர்கிட்ட கொடுத்து அது பல மொழிகளில மொழிபெயர்க்கப்பட்டு பல மாநிலங்கள் கொடுத்து அதை பார்த்த வெஸ்ட் பெங்கால்ல, மேற்கு வங்கத்துல பெங்கால் பொக்கோ என்கிற ஒரு அமைப்பு அதை கையில வச்சுக்கிட்டு போராட்டத்தை நடத்தினார்கள். அவங்க ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க, இந்தியா முழுவதும் இந்த அறிக்கையை கையில வச்சுக்கிட்டு போராட்டம் நடத்துங்க, நீட்டு நம் குழந்தைகளுடைய கல்வி கனவுக்கு எதிரானது என்று அவர்கள் இது பண்ணாங்க. நீங்க என்னங்க, ஏன் நீட்டு கொண்டு வந்தாங்க? 2013 சவக்குழிக்கு அனுப்பப்பட்ட நீட்டை எப்படி மீண்டும் தூசி தட்டாங்க. இன்னும் சொல்ல போனா பார்லிமெண்ட்ல எல்லாம் கொண்டு வரப்படல நீட்டு. அப்ப இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் பார்லிமெண்ட்ல அதை கொண்டு வரல, மெடிக்கல் கவுன்சில் கொண்டு வந்தது. அதை நம்ம tamilnadu அரசு உட்பட அத்தனை பேரும் நீதிமன்றத்துல போய் சண்டையை போட்டு 2013 சாவடிச்சு குப்பை தொட்டிக்கு அனுப்பிட்டோம். அப்ப உச்ச நீதிமன்றம் தீர்ப்புல என்ன சொன்னாங்கன்னா, இது சமூக நீதிக்கு எதிரானதுன்னு குப்பை தொட்டியில போட்டோம். அதை மீண்டும் கொண்டு வந்தது யாது? RSS பயிற்சி மையமாக இருக்கக்கூடிய சங்கல்ப். இந்த RSS பயிற்சி மையம் சங்கல்ப் தான் ரீஓபன் பண்ணுது இந்த கேஸ. ரீஓபன் பண்ணி மோடிக்கு கையாளாக சில நீதிபதிகளை வைத்துக் கொண்டு இந்த நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை வாபஸ் பெற்றார். திரும்ப வாங்கினாங்க. யாரு? RSS Sankalp நிறுவனம். திரும்ப வாங்கிட்டு நீட்டு வேணும், அதுதான் தரமான மருத்துவத்தை கொடுக்கும் அப்படின்னு நீட்டை கொண்டு வந்துட்டு அதை பாராளுமன்றத்துல சட்டமாக்கி கொண்டு வந்தது மோடி அரசு. 2017-18 சீரியஸா அமல்படுத்தப்பட்ட போது tamilnadu ல அதுக்கு முன்னாடி போராடி போராடி 20க்கும் மேற்பட்ட குழந்தைங்க செத்தாங்க. போன ஆண்டு கூட 2 பேர் செத்தாங்க. இந்த சாவுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன தெரியுங்களா? நம்ம குழந்தைகளை கல்வியிலிருந்து அப்புறப்படுத்துவது, நம்ம குழந்தைங்களை கல்வியிலிருந்து தூர எறிவது, நம்ம குழந்தைங்களை படிக்காம ஆக்குறது, மருத்துவத்துக்குள்ள நம்ம பிள்ளைங்க வராம பாத்துக்கிறது. அது பணக்காரங்களுக்கான படிப்பு. பெரும் பணக்காரன் காசை கட்டி படிக்கிறவன், காசை கட்டி டியூஷன் சென்டர் அனுப்புறவன், காசை கட்டி பரீட்சை எழுத வைக்கிறவன் உள் வேலை பார்த்து ஜெயிக்கிறவனுக்கான படிப்பு. காசு இல்லாத நம்ம பிள்ளைங்க கனவே காணக்கூடாது என்று அண்ணன் சீமான் உட்பட சொல்ற அளவுக்கு அது ஒரு காஸ்ட்லியான படிப்பு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா எவ்வளவு அயோக்கியத்தனம் நடந்திருக்கு. ஏங்க 720 தான் முத மார்க்குங்க. அது பாத்தீங்கன்னா 57 பேர் முத மார்க் எடுத்திருக்கான். 720 மார்க் எப்படியாவது 57 பேர் எடுப்பாங்களாங்க? 100க்கு 100% சரியா எழுதி 57 பேர் முத மார்க் எடுக்க முடியுமா 720? அது என்னடான்னு கண்டுபிடிச்சா நாங்க கிரேஸ் மார்க் போட்டோம். சரி, கிரேஸ் மார்க்னா கருணை மதிப்பெண். எப்படி போட்டீங்க? லேட்டா பரிச்ச ஆரம்பிச்சிட்டோம், அதனால அவங்க கொஞ்சம் பேருக்கு நாங்க மார்க் போட்டோம். அப்புறம் பிசிக்ஸ் வந்து தப்பா கொஸ்டின் கேட்டாங்க, அதனால கொஞ்சம் கிரேஸ் மார்க் கொடுத்தோம், அதுல 720 வந்துச்சு அப்படின்னு. அதுல நம்ம நல்லா கேள்வி கேட்டோம். ஏற்கனவே நம்ம பேசின வீடியோவை நீங்க பார்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். 720 இருக்கு. ஒரே ஒரு கொஸ்டினுக்கு 4 மார்க். ஒரு கொஸ்டினை தப்பா எழுதுனீங்கன்னா 4 மார்க் போயிருச்சு. நான் ஒரு கொஸ்டின் தப்பா எழுதுனா 1 மார்க் மைனஸ் மார்க். ஸோ 4 + 1 5 மார்க் போயிரும். இதை நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம், போன வாரமே பேசிட்டோம்னு நினைக்கிறேன். இப்ப 5 மார்க் போச்சுன்னா 720ல 715 தானே வரணும். 718, 19 இதெல்லாம் எப்படி வந்துச்சு? இன்னைக்கெல்லாம் ஒரு பட்டியல் கொடுத்துருக்கானுங்க. ஐயோ, எனக்கே தலை சுத்தி போச்சு. 2024ல யார் யார் எவ்வளவு மதிப்பெண் வச்சிருக்காங்க, எத்தனை பேர் எவ்வளவு மதிப்பெண் பாருங்களேன். நீங்க 715 மார்க் மாத்திரம் 225 பேர் வாங்கியிருக்கான். 715 ஒரு கொஸ்டின் தப்பா எழுதி, 710 மார்க் ரெண்டு கொஸ்டின் தப்பா எழுதி 710 மார்க் எடுத்தவன் 407 பேர் 710 மார்க் எடுத்திருக்கான். 545 பேரு 705 மார்க், 1770 பேரு 700 மார்க். இப்போ 21,724 பேரு 650 மார்க் வாங்கியிருக்கானுங்க. எவ்வளவு? 21,724 பேரு 650 மார்க் வாங்கியிருக்கிறாங்க. 80,468 பேரு 600 மார்க் வாங்கியிருக்கிறாங்க. இப்ப யோசிங்க, என்னங்க நடந்துட்டு இருக்கு? கொத்து கொத்தா பாஸ் ஆகுறானுங்க. குஜராத்ல கோத்ரா பகுதியில ஒரு டியூஷன் சென்டர் இருக்கு. இந்த நீட்டுக்கான பயிற்சி மையம் இருக்கு. இந்த நீட்டுக்கான பயிற்சி மையத்துல 3 பேர் கையும் களவுமா சிக்கிருக்கிறாங்க. 12 கோடி ரூபாய் டிரான்சாக்சன் நடந்திருக்கு. இந்த டிரான்சாக்சன்ல 12 கோடி ரூபாய், அதுக்கு ஹெல்ப் பண்ண வாத்தியாருடைய வண்டியில இருந்து 7 லட்சம் ரூபாய் எடுத்திருக்கான். அந்த நிறுவனத்தோடைய பேரு ராய் ஓவர்சீஸ் என்கிற நிறுவனம். அந்த நிறுவனத்தை நடத்துறவர் பேரு பரசுராம் ராய். அவர் தான் இவ்வளவு வேலையும் பாக்குறாரு. யாரை வச்சு பாக்குறாரு? ஜல்ராம் அப்படின்ற ஒரு ஸ்கூல்ல வேலை பாக்குற துஷார் பட் என்கிற ஒரு வாத்தியாரை கையில வச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு புரோக்கரை கையில வச்சுட்டு அவர்கிட்ட பணத்தை கொடுத்து 26 பேருக்கு மேல இருக்கிறவங்களுடைய ஆன்சர் சீட்ல எழுதணும் அப்படின்னு சொல்றாங்க. குழப்பமா இருக்கா? நீங்க கொஸ்டின் வந்து வெளியாச்சு, 20 லட்சம் 30 லட்சம் கொடுத்து கொஸ்டின் பேப்பரை வாங்கி படிச்சு பரிச்சு எழுதுனாங்க. அது ஒரு ஊழல். இது வேற மாதிரி ஊழல். என்ன தெரியுங்களா?
ஆன்சர் சீட்டை அவனுங்களே நிரப்பிறது. என்ன சொல்லியிருக்காங்க பரீட்சை எழுதும் போதே, இப்ப உனக்கு நல்லா தெரிஞ்சா பரீட்சையில எழுது, இல்லையா அப்படியே விட்டுட்டு வந்துரு, ஆன்சரை நாங்க பிக்ஸ் பண்ணிக்கிறோம். 10 லட்சத்துல இருந்து 30 லட்சம் பேரம் பேரம் பேசி வாங்கியிருக்கிறாங்க. இதுல அந்த வாத்தியார் கொடுத்தா அந்த வாத்தியார் போய் எல்லா ஆன்சரையும் எழுதி வச்சிருக்காரு. அதனாலதான் ஒரே சென்டர்ல 8 பேர் பாஸ் ஆயிருக்காங்க. இந்த துஷார் சென்டர்லயும் பலரும் பாஸ் ஆயிருக்காங்க. 720 பேர் 720 மார்க்கை வாங்கிட்டு. ஹரியானால இருக்கிற ஒரே ஒரு சென்டர்ல 8 பேர் 720 மார்க்கை வாங்கியிருக்கிறாங்க. இதெல்லாம் எங்கெங்க நடக்குது? இதே குஜராத்ல +2ல ஃபெயில் ஆயிட்டாங்க. ஸ்டேட் போர்டு எக்ஸாம்ல ஃபெயில் ஆன பொண்ணு, ஆனா 720 வாங்கியிருக்கு. இது எப்படி நடந்துச்சு? எப்படிங்க நடந்துச்சு? என்னங்க நடக்குது இந்தியால? ஆக எல்லாத்தையும் கையில வச்சுட்டு தரம் தகுதின்னு பேசி இங்க மருத்துவர்களே பணக்காரனைத்தான் படிக்கணும்னு நினைக்கிற ஒரு சூழல் கொண்டு வந்துட்டாங்க. இந்தியாவிலே tamilnadu தான் அதிகமான மருத்துவ கட்டமைப்பு இருக்கிற ஒரு மாநிலம். நம்ம தான் அதிகமான மருத்துவ கட்டமைப்பு வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் இடத்துல நம்ம தான் இருக்கோம். நம்ம மருத்துவ கட்டமைப்பு நம்ம வரிப்பணத்துல உருவாக்குனது, நம்ம தலைவர்கள் நமக்காக செஞ்சு வச்சதுல நம்ம பிள்ளைங்க போய் படிக்க முடியல. இப்போ யார் யாரோ வந்து உள்ள படிச்சுட்டு இருக்கான், எந்தெந்த பணக்காரனும் உள்ள வந்து படிச்சுட்டு இருக்கான். நம்ம பிள்ளைங்க படிக்க முடியாம அண்ணாந்து பார்த்து மூச்சு விட்டுட்டு செத்து போய்கிட்டு இருக்குங்க. அப்ப இதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா நீட்டுக்கு எதிரான மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுக்கணும். இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பாதிக்கப்பட்டிருக்கிற அல்லது கிரேஸ் மார்க் வாங்கின 2000 சில்லற பேருக்கு மட்டும் பரிச்சை பண்றாங்க. இது எப்படி நியாயம்? 24 லட்சம் பேர் எழுதியிருக்கிறாங்க. அதுல என்ன நடந்துச்சுன்னு இன்னும் நம்ம உள்ள போய் பார்க்கல. அப்ப 24 லட்சம் குழந்தைங்க பாதிக்கப்பட்டதுல 2000 பேருக்கு பரீட்சை வச்சா அந்த பாதிப்பு சரியா போகுமா? சோ இதை ரத்து பண்ணணும். அதுதான் இந்த பரீட்சையை ரத்து பண்ணணும் ஒண்ணு, ஒட்டு மொத்தமாக நீட்டையே ரத்து பண்ணணும். ஏன் அப்படின்னா, வெளிநாட்டு நிறுவனத்தை கொண்டு வந்து இங்க வச்சுக்கிட்டு இங்க அவங்க மூலமா வந்து உள்ளடி வேலை பார்த்துட்டு முதலாளிகள் ஒருத்தனு ஒருத்தனை ஆதரவா தான் காசை சம்பாரிச்சுக்கிட்டு மற்றவர்களை மருத்துவராக்கக்கூடிய கேடுகட்டுத்தனத்தை தமிழ்நாட்டுக்குள்ள இந்தியாக்குள்ள இனியும் வளர விடக்கூடாது. நாளைக்கு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் கிராமப்புறங்களில் மருத்துவம் என்பது முற்றிலுமாக மறுக்கப்படும். நீங்க கிராமத்துல இருந்து படிச்சு போற பிள்ளைங்களை டாக்டர் ஆகாம ஒரு பணக்கார வீட்டு பிள்ளை மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் போகுமா, இல்ல கிராமத்துல போய் உட்கார்ந்து ஆரம்ப சுகாதார நிலையம் போகுமா? நம்ம பிள்ளைங்க தான் ஆரம்ப சுகாதார நிலையத்துல போய் வேலை பார்க்குங்க. அப்ப கியூபாவை போல ஏழை எளிய வீட்டு குழந்தைங்களை மருத்துவராக்கி எல்லோருக்கும் மருத்துவம் கிடைக்குமற்கான சூழலை உருவாக்கணும்னா ஒட்டு மொத்தமா இந்த நீட்டை ஒழிச்சே ஆகணும்.